காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
என்னடா இப்பதான் நாங்களாம் இருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியுதா? அட நீ வேற ஏன்டா. பின்ன என்னடா, ரெண்டு தெரு தான் தள்ளி இருக்க, வீட்டுக்கு வாடான்னா வரவே மாட்டேங்கிற. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் இங்கே தான் ஃபுல்லாக இருப்ப. என்ன மச்சி, மீராக்கா நல்லா கவனிப்பு போலையே. போடா போ, அங்கே அவ வேலையும் சேர்த்து நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி வாடா உள்ளே போவோம், அப்புறம் கல்யாண மாப்பிள்ளைய காணும்னு தேட போகிறாங்க.
வாங்கம்மா, என்ன பார்க்கணும்?
கல்யாணப்பட்டு தான் அண்ணாச்சி பார்க்க வந்திருக்கோம்.
சரிங்கம்மா, என்ன ரேட்ல எடுத்து போடணும்?
50,000க்கு மேலே எடுத்து போடுங்க அண்ணாச்சி, நாங்கள் பிடிச்சதை பார்த்துக்குறோம்.
ம் சரிங்கம்மா. இந்த சேலை எப்படி இருக்குன்னு பாருங்கம்மா. எல்லாம் எடுத்து போடுற சேலையும் நீங்க சொல்ற ரேட்டுக்கு மேலதாம்மா.
பிரியா, உனக்கு எது பிடிக்குதுன்னு பாருமா. ம் சரிங்க தே.
இந்த டிசைன் பிடிச்சிருக்கான்னு பாருங்க. இதுல வேற கலர் இருக்கு, எடுத்து போடுறேன்.
அண்ணாச்சி, இதெல்லாம் பழைய டிசைனு, இப்போ உள்ள மாடலை காமிங்க.
இந்த சேலையை பாருங்கம்மா, நல்லா போட்டோக்கு எடுப்பா இருக்கும்.
என்ன?
டேய் தம்பி, உன் கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு எடுக்கிற அதே வேலையில எனக்கும் ஒரு சேலை எடுத்தாடா.
இங்கே பாரு, நானே அம்மா கூப்பிட்டாங்களேன்னு வந்தேன், நீ மேலும் மேலும் கடுப்பேத்தாத.
போடா, நீ எடுத்து கொடுக்கலைனா என்ன, நான் அம்மாட்ட கேட்பேன். கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நிச்சயம் முடிச்சிருவானாம், சேலை எடுக்கவும் கூட வருவானாம். நம்ம ஒரு சேலை மட்டும் கேட்டால் எரிஞ்செரிஞ்சு விழுவானாம்.
சரிம்மா, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க, நான் வெளியில் இருக்கேன்.
இரியா சக்தி, பிரியாக்கு எது நல்லா இருக்கும்னு பார்த்து எடுத்து கொடுத்துட்டு போயா.
நீங்களே பாருங்கம்மா.
உங்களுக்கு என்ன கலர்ல வேணும்னு சொல்லுங்கம்மா, அதனா நான் அந்த கலர்ல எடுத்து போடுவீங்களே.
ஏன் மச்சி வெளியில் வந்துட்ட? சும்மாதான்டா. சரி வா, பக்கத்து கடைக்கு போவோம். ஏன்டா அங்கே உனக்கு பிடிக்கலையா எதுவும்? அப்படின்னாலும் அவங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்லடா. நீ வாடா முதல்ல. ஐயா, முகூர்த்த சேலை பார்க்கணும், 50,000க்கு மேலே.
இந்த பின்னாடி இருக்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டது தான் ஏன் தம்பி.
ஓ சரிங்கய்யா.
முகூர்த்தத்துக்கு இந்த மாதிரி கலர்ல தான்ப்பா நிறைய பேர் எடுப்பாங்க, நல்லா இருக்கும் கட்டினா.
ஐயா, அந்த பிங்க் கலர் சாரி எடுங்க.
இதுதானப்பா?
ஆமாங்கய்யா, இதை விரிச்சு காட்ட முடியுமா?
இந்த இருப்பா.
இந்த சாரி ஓகேங்கய்யா, இதை பேக் பண்ணிருங்க. என்னடா நீ ஒன்று எடுக்க? அதான் அங்கே எடுக்காங்களேடா, அப்புறம் எதுக்கு இது? இது கயலுக்கு மச்சி. ஓ அது சரி. ஐயா, அந்த மேலே இருந்து ரெண்டாவது வரிசையில் மொதல் காமிச்சேங்கள ஒரு கலர், அந்த கலர்லையும் பக்கத்தில் ஒரு ப்ளூ கலர் சேலை இருக்கு பாருங்க, அந்த ரெண்டையும் எடுங்கய்யா.
இந்த ரெண்டு தானேப்பா தம்பி?
ஆமாங்கய்யா, இதையும் சேர்த்து பில் போட்டுங்க. டேய், ஒன்று கயல் சிஸ்டருக்கு சரி, இதெல்லாம் யாருக்கு? ஒன்று எங்கள் அக்காக்குடா. மிச்சம் ரெண்டுல கயலுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கட்டிக்கிட்டும். ரைட்டு, அப்ப நீ ஒரு முடிவோட தான் இருக்க. எஸ், பின்ன அவங்க சொன்ன மாதிரி செய்ய நான் என்ன சின்ன பிள்ளையா?
வேற எதுவும் பார்க்கறதா இருந்தா பார்த்துட்டு இருங்கப்பா தம்பி, நான் இதை போய் ஃப்ரண்ட்ல கொடுத்துருவேன்.
சரிங்கய்யா, போமாடா. டேய் நில்லு. அங்க என்னடானா உங்க அம்மா ஒரு பொண்ணுக்கு கல்யாண சேலை எடுத்துட்டு இருக்காங்க, இங்க நீ என்னடானா கயல் சிஸ்டருக்கு சேலை எடுத்துக்கிட்டு இருக்க. அப்ப கல்யாணம் நிக்கிறதுக்கு எதுவும் பிளான் வச்சிருக்கியா என்ன? அப்ப நடக்கிறது அப்ப பாப்போம் மச்சி, நீ வா.
பா, எவ்வளவு நேரம் பா ஆபீஸ் முடிஞ்சு வர? உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எதுக்குடா?
பா, அம்மா அன்னைக்கு சப்பாத்தி செஞ்சிருக்கு. அன்னைக்கு நீ ஒரு பன்னீர் கிரேவி வச்சல, அதே மாதிரி இன்னைக்கும் பண்ணித்தாப்பா.
சரி இருடா, நான் பண்ணித்தரேன். அம்மா எங்கே இருக்கா?
அம்மா கிச்சன்ல தான்ப்பா இருக்காங்க.
சப்பாத்தி சுட்டுட்டியா?
ஆ, அதெல்லாம் சுட்டாச்சு, நீங்க போய் பன்னீரை பண்ணுங்க.
மகா, அந்த வடைச்சட்டி எங்கே வச்ச?
அந்த பாத்திரம் வைக்கிற செல்ஃபுக்கு கீழே தாங்க இருக்கு, போய் நல்லா பாருங்க.
சரிம்மா. மகா, பன்னீரையும் காணும், ஃப்ரிட்ஜ்லையும் இல்லை, ஸ்டவ் பக்கத்துலையும் இல்லை.
ஏங்க, அதே பாத்திரம் வைக்கிற செல்ஃப்ல தான் டிஃபன் பாக்ஸ்ல வச்சு மூடி வச்சிருக்கேன். போய் கண்ணை திறந்து நல்லா பாருங்க.
மகா, பட்டரும் ஃப்ரிட்ஜில் இல்லை, எங்கே தான் வச்சிருக்க?
கிச்சன்ல எந்த பொருள் எங்க இருக்குன்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? ஒரு பன்னீர் பண்றதுக்கு எத்தனை தடவை என்கிட்ட வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? விடுங்க, நானே போய் பண்ணிடுவேன். என்னப்பா நீ, எனக்கு இன்னைக்கு தான் ஆசையா இருந்துச்சு பன்னீர் சாப்பிடணும்ட்டு, கெடுத்து விட்ட நீ.
நான் எங்கடா கெடுத்து விட்டேன்? நீதான் உன் வாயால் கெடுத்துக்கிட்ட.
என்னப்பா சொல்ற?
பன்னீரும் பட்டரும் எப்பவும் நம்ம வீட்டில் எங்கே இருக்கும்? ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும். சமைக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்து வெளியில் வைப்போம். அதுவும் ஸ்டவ் பக்கத்தில் தான் வைப்போம். சரி அதை விடு. கடாய் அம்மா எப்பவும் பெரிய பாத்திரம் எங்கே வச்சுருக்காங்களோ அங்கே தான் வைப்பா. இன்னைக்கு அதுவும் அங்கே இல்லை. அப்போ அதுக்கு என்ன காரணம்?
என்னதான்ப்பா சொல்ல வர?
உங்கள் அம்மா வேணுக்கனே தாண்டா எல்லாத்தையும் எடுத்து மாற்றி வச்சுட்டு வந்திருக்கா. அவட்ட வந்து உதவி கேட்கணுமா நம்ம சமைக்கல, அதனாலதான் மாற்றி வச்சுட்டு வந்திருக்கா. அன்னைக்கு பன்னீர் கிரேவி வச்சேன்ல, அமைதியாக உட்காந்து சாப்பிட்டு எந்திரிச்சு போயிருக்கணும். அதை விட்டுட்டு அப்பா நல்லா இருக்கு, சூப்பராக இருந்துச்சு, அம்மா வைக்கிறத விட சூப்பராக வச்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு மணி நேரமாக உட்காந்து புகழ்ந்தேல, அதோட பலன் தான் இது. அந்த பொறாமையில தான் எல்லாத்தையும் மாற்றி வச்சுட்டு போகிறா.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?